ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி வீட்டில் எப்படி நான் திருக்கார்த்திகை தீபம் என்னென்ன வேலைலாம் நான் செஞ்சுருக்கேன், எப்படிலாம் உங்கள் வீட்லேயும் நீங்கள் எவ்வளோ வேலை இருக்குது, நீங்களும் இதை மாதிரி வேலை செய்வீங்களா என்னன்றதை எனக்கு சொல்லுங்கள். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது வந்து முதல்ல நான் பிள்ளையாரை வேண்டிட்டு, அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவையும் வேண்டிட்டு, எல்லா சாமியும் வேண்டிட்டு கடகடன்னு வேலை செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா வேலை வந்து நிறைய இருந்துச்சு. என்னென்னா நாங்கள் வாழை இலையில் சாதம், சாம்பார், ஒரு பொரியல், அதுக்கப்புறமா வடை, பாயாசம், இது இல்லாமல் உருண்டை பிடிச்சி தனியாக வச்சு அது கூட வந்து நாங்கள் உருண்டையில் விளக்கேற்றுற பழக்கம், முருங்கைக்கீரை, இது எல்லாமே செய்யணும். இதுக்கு முன்னாடி நம்ம வீடை தொடச்சி பெருக்கி சுத்தம் பண்ணி, அப்புறம் கேஸ் அடுப்புலாம் கழுவி சுத்தம் பண்ணி, வாசல் பெருக்கி கோலம் போட்டுன்னு நிறைய வேலை இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி நம்ம அப்படியே லைவ் போட முடியாது, ஏன்னா டைம் இல்லை லைவ் போடுறதுக்கு, நிறைய வேலை இருந்ததுனால நம்ம வந்து வீடியோவாக எடுத்துடலான்னு தான் சரி நான் எல்லா வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு போர்ட்டிகோ எல்லாத்தையுமே தேய்ச்சி நல்லா கழுவிட்டேன். அதுக்கப்புறமா நான் வாசலில் தண்ணி தெளித்து, வாசலில் ஏற்கனவே கோலம் இருந்துச்சு, ஆனால் இருந்தாலும் நல்லா நான் தெளித்து கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டால் தானே அப்புறம் நம்ம விளக்கு வைக்கும்போது நல்லாயிருக்கும் அழகாக பார்க்கறதுக்கு. அதனால் வாசல்லலாம் தண்ணி தெளித்து நல்லா பெருக்கி கோலம் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வேலை செய்யும் போதே பயமாக இருந்துச்சு, எப்போ நம்ம முடிக்க போகிறோம், சீக்கிரமாக முடித்தா தானே வேலை ஆகும் அப்படின்னு. அப்புறமா அந்த இடம்லாம் நல்லா தேய்ச்சி கழுவுனேன். ஏன்னா அந்த கோலம் அப்படியே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சரியாக நம்ம கோலம் போட்டாலும் பளிச்சுன்னு இருக்காது. அதனால் தண்ணியை ஊற்றிட்டே நல்லபடியாக நீங்கள் தேய்ச்சி கழுவுனீங்கன்னா அந்த கோலத்தில் இருக்கிற அந்த வெள்ளை மாவு எல்லாமே போயிடும். ஸோ நான் அதே மாதிரியே நான் நல்லா பெருக்கி தண்ணிலாம் தெளித்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முதல்ல நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டு ரெடி பண்ணால் தான் உள்ளே போயிட்டு நம்ம அடுத்த வேலையை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நான் அப்படி தான் முதல்ல பண்ணுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வாசல் பெருக்கி தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா வாசலில் வீடெல்லாம் உள்ளே தொடச்சிட்டு சமைக்கிற வேலை ஆரம்பிப்பேன். ஸோ அதுக்கப்புறமா ஏன்னா முதல் வேலை வாசலில் கோலம் போடுறது தான் முதல் வேலை. அதனால் நான் ரொம்ப ஸ்பீடாக செஞ்சிட்ருந்தேன். ஏன்னா டைம் இல்லை, சீக்கிரமாக செய்யணும் அப்படின்றதுக்காக ரொம்ப ஸ்பீடாக பண்ணிகிட்ருந்தேன். நல்லபடியாக கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு மற்ற வேலைலாம் நம்ம செய்யணும் இல்லையா. அதனால் லக்ஷணாக்கும் வர ஸ்கூல் இருந்துச்சு. அதனால் லக்ஷணாக்கு இன்றைக்கி தான் முதல் எக்ஸாமு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாமு. ஃபுல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி நல்லா படிக்கட்டெலாம் கழுவிட்டேன். அதே மாதிரி இங்கேயும் வீட்டு உள்ளேயும் பெருக்கிட்டேன். ஏற்கனவே பெருக்கிட்டு வீடை நல்லா தொடச்சி விட்டுறதுக்காக நல்லா தொடச்சி ரெடி பண்ணிகிட்ருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எந்த வேலை செஞ்சாலும் முதல்ல நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறமா வீடை நல்லா தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சோன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும் எல்லா வேலையும். நம்மளே டைம் டேபிள் போட்டு வச்சுக்கணும். முதல்ல இந்த வேலை செய்யணும், அதுக்கப்புறமா நம்ம இந்த வேலை செஞ்சால் தான் கரெக்டாக வரும் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே சூப்பராக வரும். நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. ஸோ நான் வீடையும் நல்லா தொடச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா நான் ஒவ்வொரு வாட்டி வெளியில் போகும்போதும் வெளியில் கோலத்தை பார்க்கும்போது I feel myself to be very fresh. ஏன்னா கோலம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கும் மைண்டுக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ நான் வீடெல்லாம் நல்லா தொடச்சி முடிச்சிட்டேன். ஸோ தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நான் கிச்சனாண்ட போகணும். கிச்சனாண்ட போனால் தான் அடுத்த வேலை நம்ம செய்ய முடியும் இல்லையா? அதனால் நான் கடைக்கும் போயிட்டு வந்தேன். ஏன்னா சில சமயம் எனக்கு கொஞ்சம் இல்லாத பொருள்லாம் இருந்துச்சு வீட்டில். அதுக்கப்புறமா நான் கேஸ் அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சி சைடில் அந்த டைல்ஸ் எல்லாமே நல்லா தொடச்சிட்டேன். எப்போவுமே நான் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி பிள்ளையார் நல்லா கும்பிட்டுட்டு அடுப்புக்கு வந்து நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் செய்வேன். ஏன்னா இது ரொம்ப நல்லதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால் எந்த ஒரு விசேஷம் நான் செய்யும் போதும், நான் சமைக்க ஆரம்பிக்கும் போதும் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் அடுப்புக்கு பொட்டு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் நான் செய்ய ஆரம்பிப்பேன். ஸோ நான் பொட்டு வச்சு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் ஒலை ஃபஸ்ட்டு நான் வந்து ஒலை தான் வச்சேன். அரிசி கழுவி, நாங்கள் 3 பேர் தானே, அதனால் வந்து கொஞ்சமாக அரிசி திட்டமாக ஒரு 2 கிளாஸ், சின்ன கிளாஸ்லேயே 2 கிளாஸ் தான் வச்சேன். சாமி கும்பிட்டுப்பேன். ஏன்னா நல்லபடியாக இந்த வேலை ஆகணும்னு. ஏன்னா சில சமயம் எனக்கு ரொம்ப சாமி கும்பிட்டுட்டு செஞ்சேன்னா நல்லபடியாக முடிஞ்சிடும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் முதல்ல பிள்ளையாரை வேண்டிட்டு, குலதெய்வத்தை வேண்டிட்டு, அதுக்கு பிறகு நான் எல்லா சாமியும் ஒரு தடவை வேண்டிட்டு அதுக்கப்புறமா சமைக்க நான் ஆரம்பிச்சிட்டேன். பருப்பு போட்டுட்டேன். சாம்பார் வைக்கணும் இல்லையா, வெண்டைக்காய் இருந்துச்சு. அதனால் சாம்பாருக்கு பருப்பு நல்லா வேக வச்சு அதில் ஒரு துளி எண்ணெய் விட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் விட்டு பூண்டு வேணும்னா போட்டுக்கலாம். அப்புறம் நான் வந்து உருண்டைக்காக அரிசியும் ஊற வச்சிட்டேன். ஸோ சாம்பாருக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நான் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். ஸோ சாம்பாருக்கு வந்து தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய், அப்புறம் வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் வந்து பாயசத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா எல்லா சாமானையும் எடுத்து வச்சுக்கிட்டா தான் நம்ம செய்ய முடியும். சின்ன வெங்காயம் வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம் வந்து சாம்பாருக்கு வடைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். முருங்கைக்கீரைக்கும் நான் இது அதாவது ஜவ்வரிசியை வந்து நல்லா வேக வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். நாங்கள் ஒரு 2 கிளாஸ் பாயசம் இருந்தால் போதும், நிறையா வேண்டான்றதுக்காக முன்னாடியே நான் பாலை தனியாக கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டேன். ஸோ ஜவ்வரிசியை நல்லா வெந்த பிறகு அது கூட ஏலக்காய் போட்டு 2 கல் உப்பை போட்டு சேமியாவை போட்டு நல்லா வெந்துருச்சு. ஸோ நான் வறுத்த சேமியாவே வாங்கிட்டேன். ஏன்னா டைம் இல்லை அது வறுக்கிறதுக்காக. வறுத்த சேமியாவே வாங்கிட்டு அதை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் கொதிக்க வச்சு நான் இறக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலான்னு சாம்பாருக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறமா காய்கறி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டால் வீட்டில் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னுவாங்க. விலை ஜாஸ்தி ரொம்ப, அரை கிலோவே 60 ரூபாயோ என்னவோ சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால் நல்லாயிருக்கு. பக்கத்துலேயே குக்கரில் விசில் வந்துச்சு சாம்பார். அதே மாதிரி இங்கேயும் நான் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டேன். சாம்பார்லேயும் விசில் வந்துச்சு. ரெண்டும் சைமல்டேனியஸாக ரெடி ஆகிட்டு இருந்தது சமையல். ஸோ வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கணும். ஏன்னா அவசரப்பட்டு நம்ம போட்டோன்னா சாப்பாட்டில் குழம்புல அந்த டேஸ்ட்டே சரியாக வராது. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்ட பிறகு நாட்டு தக்காளி எனக்கு கிடச்சிது. நல்லா ரைப்பாக இருந்துச்சு, பழுத்தும் இருந்துச்சு. ஸோ நல்லா அந்த தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு, நல்லா குழஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வெண்டைக்காய் வச்சுருந்தேன். வெண்டைக்காயை அரிஞ்சு நான் நீட் நீட்டாக தான் அரிவேன், இந்த மாதிரி தான் போடுவேன். வெங்காயத்தை போட்டு தக்காளியை போட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா நான் அது கூட கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். அதனால் உப்பை போட்டு நல்லா நான் வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் பக்கத்தில் என்ன பண்ணேன்னா கேரட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா பருப்பு வெந்துருச்சு. பருப்பு வெந்துட்ட பிறகு நான் என்ன பண்ணேன்னா கேரட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் கடுகு போட்டு எண்ணெய் விட்டு தாளிச்சிட்டு, சின்ன வெங்காயமே நான் அரிஞ்சு வச்சுருந்தேன் முன்னாடியே. சின்ன வெங்காயத்தையுமே அரிஞ்சு வச்சுருந்து நான் அதை ரெடி பண்ணிட்டேன். பக்கத்துலேயே நான் வந்து இது பக்கத்துலேயே நான் சாம்பாருக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் கேரட்டு ரெடி பண்ணிட்டேன். கேரட்லாம் நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறமா பக்கத்துலேயே சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சு. புளி விடணும் கடைசியாக. நல்லா உப்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சு ரெடி பண்ணி நான் சாம்பாரையும் இறக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் மாவு, நான் பச்சரிசி மாவு காமிச்சேன் இல்லையா, அந்த பச்சரிசி மாவை ஃபேன் காற்றுலையே கொஞ்சம் நல்லா ஆற வச்சு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்போதே மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம ஜலிச்சோன்னா இந்த மாதிரி மாவு கிடைக்கும். அந்த மாவை ஈரத்துணி வச்சு அந்த ஈரத்துணியில் அந்த மிக்சியில் அரைச்ச ஜலிச்ச மாவை வச்சு ஆவி காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் வடைக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் பாயசத்துக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாயசத்துக்கு நான் ஃபஸ்ட்டு நம்ம இந்த அதாவது திராட்சையை போட்டு நல்லா வதக்கி நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அதுக்கப்புறமா நம்ம முந்திரியை போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி நம்ம எடுத்துடணும். எடுத்து முடிச்சுட்டு பாயசம் வேலை ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நான் பால் ஏற்கனவே நான் காய வச்சு நான் ஆற வச்சு வச்சுட்டேன். பாயாசத்துக்கு ரெடி பண்ணி நான் வச்சுட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப கம்மியாக தான் வேணும். ஆனால் நான் கம்மியாக தான் வச்சேன் பாயாசம். ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டேன். ஏன்னா வீட்டில் வந்து எங்கள் மாமியார் சுகர் இருக்கிறதுனால சர்க்கரை அதிகமாக போட்டு சாப்பிட மாட்டாங்க. ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு வறுத்து வச்ச திராட்சையும் முந்திரியையும் போட்டுட்டு சர்க்கரையும் கடைசியாக தான் சேர்க்கணும் பாயாசத்தில். அதுக்கப்புறம் நான் பாயாசத்தில் பால், ஆறுன பால் ஊற்றணும். சூடான பால் ஊற்றினா கண்டிப்பாக அது திரிஞ்சு போயிடும், செஞ்ச வேலைலாம் வீணாக போயிடும். அதனால் கவனமாக அதில் பாலை நல்லா ஆற வச்சு, பாயாசம் வைக்கிறதுக்கு முன்னாடியே பாலை காய வச்சு ஆற வச்சுடுங்க.
அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, இது கீரை முருங்கைக்கீரைக்கு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா கிருத்திகை இல்லையா, கார்த்திகை மாதம் இல்லையா, கார்த்திகைனால கார்த்திகை தீபத்துக்கு எப்போவுமே நாங்கள் முருங்கீரை செய்வோம். ஸோ அதனால் நான் வந்து முருங்கீரை சின்ன வெங்காயம், அதுவே சின்ன வெங்காயமே கொஞ்சம் இருந்துச்சு, சின்ன வெங்காயம் போட்டு மிளகா போடல. ஏன்னா எங்கள் மாமியாருக்கு வயிற்று காரம் ஒத்துக்காதனால நான் மிளகா போடல. வெறும் உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு பூண்டு மட்டும் லைட்டாக போட்டேன். பூண்டு அவங்களுக்கு நிறைய ஒத்துக்காது. பூண்டை போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் கீரை. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வேக வச்ச மாவு நல்லா வெந்துருச்சு. மாவு எப்படி வெந்துருச்சுன்னு பார்த்தோன்னா, அந்த இட்லி குண்டான்லேருந்து அந்த ஓரத்துலேருந்து அந்த தண்ணி வந்துகிட்டே இருக்கும், தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அப்போ தண்ணி வந்துருச்சுன்னா மாவு வெந்துருச்சு அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அந்த இட்லி குண்டான்லேருந்து அந்த மாவை ரொம்ப கொதி கொதிக்க இருக்கும், கவனமாக பார்த்து எடுங்க. நான் பக்கத்துலேயே வந்து வெல்லத்தை நல்லா நுணுக்கி பாகு வெல்லத்தை வெறும் காசி மட்டும் வச்சுருந்தேன். அதாவது ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் வச்சுருந்தேன். ஏன்னா அடியில் வந்து சில சமயம் கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் அதை ஊற்றி நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். நான் வந்து விளக்கு பிசையிறது, விளக்கு வைக்கிறது எங்கள் வீட்டில் வழக்கம். இந்த மாவுலேயே இந்த உருண்டையிலேயே நம்ம பிடிச்சி வைக்கிறோம் இல்லையா, அதுலேயே விளக்கு வைக்கிறது எங்கள் வீட்டில் ரொம்ப பெரிய ஒரு பெரிய வழக்கம் அது. அதனால் ஒரு 5 விளக்கு, இலைக்கு நான் 5 இலை போடுறதுனால ஒரு 5 விளக்கு நான் பிடிச்சி வச்சுட்டேன். மற்றதெல்லாம் நான் கொழுக்கட்டையும் உருண்டையும் நான் பிடிச்சி நான் வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தேங்காய் போட்டால் தான் சாப்பிடுவார். தேங்காயை வந்து பல்லு பல்லாக போடணும், துருவி போட்டால் பிடிக்காது. சரி, அதனால் என்ன பண்ணேன், இருக்கிற வேலையோட முதல்ல சாமி கும்பிட்றதுக்கு தேவையான உருண்டைங்க, விளக்கு இது எல்லாமே தனியாக ஒரு 10 உருண்டை பிடிச்சேன். ஏன்னா தனியாக நான் இலையில ஒரு 5 உருண்டை வைக்கணும். அது இல்லாமல் தட்டில் ஒரு 5 உருண்டை வைக்கணும். அப்புறம் ஒரு 5 விளக்கு பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இருக்கிறதுல இந்த மாவை போட்டு அது கூட தேங்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தேங்காயை போட்டு இன்னொரு தட்டில் நான் தனியாக வச்சேன். ஏன்னா இந்த தேங்காய் வந்து ஏற்கனவே நாங்கள் சாமி கும்பிட்டு யூஸ் பண்ண தேங்காய், அதை நம்ம சாமி கும்பிட்டுட்டு திருப்பி படைக்க வேணான்றதுக்காக எங்கள் வீட்டுக்காருக்காக தனியாக நான் தேங்காய் போட்டு எடுத்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணி ஒரு தட்டில் தனியாக சாமி கும்பிட்றதுக்காக, இன்னொரு தட்டில் தனியாக ரெடி பண்ணி எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா நான் இந்த தட்டில் ஒரு தட்டில் தனியாக இன்னொரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டு அதை ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் நான் வந்து வடை எப்போவுமே கடைசியாக தான் நான் சுடுவேன். ஸோ வடை சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே. வடை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ஒரு 5 வடை இலைக்கு வைக்கணும். இது இல்லாமல் தட்டில் வந்து ஒரு 5 வடை, அப்புறம் ஒரு கிளாஸ் பாயாசம், அது கூட ஒரு 5 உருண்டை வைக்கிறது தனியாக வழக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே உருண்டையும் பக்கத்தில் வெந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி வடையும் நானும் ரெடி பண்ணி வெந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு அப்புறம் முன்னாடி நான் என்ன பண்ணேன், வீட்டில் வாழை மரம் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், வாழை இலையெல்லாம் நல்லா கழுவிட்டேன். வாழை இலையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே பரிமாறிட்டேன். இலையில எல்லா சாப்பாடெலாம் எடுத்து போட்டுட்டு இந்த விளக்குல வந்து நான் இது ஏற்றி வைப்பேன். அந்த உருண்டை மாதிரி பிடிச்சோம் இல்லையா, அந்த விளக்குல எப்போவுமே நான் நெய் விட்டு அதில் ஏற்றி வைக்கிறது எங்களுக்கு வழக்கம். ஸோ அதில் ஒவ்வொரு இலையிலையும் நான் அந்த விளக்கை நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ எங்கள் பாப்பா கூட ஹெல்ப் பண்ணாங்க, எங்கள் மாமியாரும் கூட ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நான் thank பண்ணுறேன். ஸோ இப்போ நான் இதை வந்து எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி இப்போ நான் ஒரு ஒரு இலையிலையும் அந்த மாதிரி எடுத்து நான் ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். ஸோ இப்போ நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் சாமி கும்பிட்றதுக்கு மற்ற என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலை எல்லாத்தையுமே நான் செஞ்சிட்ருந்தேன். ஸோ அடுத்தது நான் வந்து இலையில சாப்பாடெலாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் விளக்கேற்றி விளக்கு வெளியில் வைக்கணும் இல்லையா, விளக்கேற்றி வெளியில் வைக்கிறதுக்கு நான் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ இப்போ நான் வெளியில் விளக்கேற்றி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா வீட்டில் வந்து விளக்கேற்றி தான் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போய்ட்டு வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க பெரியவங்க. அதனால் வாழை இலையில வச்சு விளக்கை ஏற்றி அண்ணாமலையாருக்கு அரகரோகரா, உண்ணாமுலை அம்மாவுக்கு அரகரோகரான்னு சொல்லி உண்மையிலே இந்த கார்த்திகை தீபம் இறைவன் ஒளிப்பிழம்பாக காட்சி கொடுத்த திருவண்ணாமலையில் நமக்கும் நம்ம வீட்டில் உண்மையாலுமே அவருடைய அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக விளக்குகளால் அலங்காரம் செய்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ எல்லா வேலையும் செஞ்சு என்னால் எனக்கு திருப்தியாக இருக்கிற வரைக்கும் நான் சாமி கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வீட்லேயும் நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். உண்மையிலேயே நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வீடை தொடச்சி இதெல்லாம் செய்யும்போது உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் சொல்லுவாங்க, லதா எவ்வளோ வேலை செய்கிற, பயமாக இல்லையா, எப்படி செய்கிற அப்படின்னு. எங்கள் மாமியார் கூட சொல்லுவாங்க, உருண்டெல்லாம் செய்யாதம்மா, உங்களுக்கு வேலை, நீ தனியாக வேலை செஞ்சிட்ருக்க அப்படின்னுவாங்க. இல்லை பரவாயில்ல நான் செய்கிறேன் அப்படின்னு தான் எல்லா வேலையும் செஞ்சால் தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். ஸோ மதியானம் நான் ஒரு 3 மணிக்கு 2:30 மணிக்கு நான் ஆரம்பித்தேன். அதாவது ஒரு 3 மணிக்கு மாதிரி இருக்கும் நான் ஆரம்பித்தேன். நான் செஞ்சு முடிக்கிறதுக்கு மணி வந்து 9 மணி ஆயிடுச்சு. 9 மணி ஆன பிறகும் எல்லா வேலையுமே மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ லக்ஷனா தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. லக்ஷனா வந்து எனக்கு வந்து நிறைய வீடியோலாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க. அதே மாதிரி அவங்களும் எனக்கு இந்த இலை கழுவி வைக்கிறதுக்கு, வாசலில் வந்து இந்த விளக்கெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு, மாவு அரைச்சி கொடுக்கறதுக்கு, அது மாதிரி எனக்கு நிறைய உதவி செஞ்சுருந்தாங்க அவங்க எல்லாருமே. அண்ணாமலையார் புக் எடுத்துகிட்டு வாமா. ஸோ எனக்கு ரொம்பவே பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் இந்த வேலை வந்து என்னால் முடியும்னு நான் நினச்சி பார்க்கல. நான் செய்யும் போதே மனசில் நினச்சிட்டேன், அண்ணாமலையாரே நீங்கள் தான் செய்ய வைக்கணும், எனக்கு ஒன்றும் முடியல, ஆனால் சாமி கும்பிடணும் அப்படின்னு நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். என்னோடய விருப்பம் நிறைவேறிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அண்ணாமலையாருக்கு அரகரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரகரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகுழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வாழ்க வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை விந்தை முனை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானே நின் பெரும்சீர் பொல்லா வினையேன் புகழுமா றொன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீறுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.